எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி சஷ்டி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று தேய்பிறை சஷ்டி விரதம். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் சோர்வு, ரிஷபம் செலவு, மிதுனம் சாதனை, கடகம் அமைதி, சிம்மம் நட்பு, கன்னி மகிழ்ச்சி, துலாம் வரவு, விருச்சிகம் தடங்கல், தனுசு நலம், மகரம் களிப்பு, கும்பம் சுகம், மீனம் மேன்மை. மருத்துவக் குறிப்பு: சுரைக்காயை சமைத்து உண்டு வர தேகத்தை கரைத்து சமநிலைப்படுத்தும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உன் புத்திசாலித்தனத்தை நீயே தம்பட்டம் அடித்துக் கொள்ளாதே.